Welcome to five minute videos. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல வினோத் பராரான்ற ஒரு நபர் ஒரு மாலை பொழுதுல தன்னோட கடைக்கு முன்னாடி அவர் வழக்கமா செய்யற மாதிரி ஒரு சேரை போட்டு உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. அப்போ எதிர்பாராத விதமா கூட்ஸை ஏத்திட்டு போற வேன் ஒன்று வந்து இவர் மேல மோதி இருக்கு. அந்த ஆக்சிடென்ட்டை பார்த்தவங்க வினோத் பராரா அந்த இடத்துலயே இறந்து போயிருப்பாருன்னு தான் நினைச்சாங்க. Because அந்த அளவுக்கு ரொம்பவே மோசமா இருந்திருக்கு அந்த ஆக்சிடென்ட். ஆனா அவரோட நல்ல நேரம் உயிர் பிழைச்சிருக்காரு. இருந்தாலும் ரெண்டு கால்லையும் பலமான எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு. அடுத்த சில மாதங்களுக்கு அவரால் நடக்கவே முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இந்த ஆக்சிடென்ட்டை பண்ண தீபக்ன்ற நபரை அந்த கடைக்கு பக்கத்துல இருந்த நபர்கள் மடக்கி பிடிச்சு போலீஸ் கிட்ட கொடுத்திருக்காங்க. அவங்களும் கைது பண்ணி இது சம்பந்தமான கேஸை பதிவு பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நடந்து சரியா ரெண்டு மாதங்கள் கழிச்சு மறுபடியும் அதே நபர், அதாவது ஆக்சிடென்ட்டை ஏற்படுத்தின அதே நபர் மறுபடியும் வினோத் பராராவோட வீட்டுக்கு வந்திருக்கான். எதுக்கு வந்தான்னா அந்த ஆக்சிடென்ட் கேஸை வாபஸ் வாங்க சொல்லி வினோத் பராராவை மிரட்ட வந்திருக்கான். வினோத் அதுக்கு ஒத்துக்காம போனதும் அவன் கொண்டு வந்திருந்த துப்பாக்கியால வினோத்தை சுட்டுட்டு அங்கிருந்து தப்பிச்சு போயிருக்கான் தீபக். அடுத்த சில நாட்களையே வினோத்தை சுட்டு கொன்ன தீபக்கை போலீஸ் கைது பண்ணிடுறாங்க. அவன்கிட்ட விசாரிக்கும் போது என்ன சொல்லியிருக்கான்னா, என் மேல இருந்த ஆக்சிடென்ட் கேஸை வாபஸ் வாங்க சொல்லி மிரட்ட தான் அவன் வீட்டுக்கு போனேன். வினோத் அதுக்கு ஒத்து வராததால நான் கொண்டு போன துப்பாக்கியை வச்சு அவரை சுட்டு கொன்னுட்டேன்னு சொல்லியிருக்கான் தீபக். வெளியே இருந்து பார்க்கும்போது இது கோவத்துல செய்யப்பட்ட ஒரு கொலைன்ற மாதிரி பதிவாகுது. போலீஸும் பப்ளிக்கும் ஏன் வினோத்தோட குடும்பத்தை சேர்ந்தவங்களுமே இதுதான் உண்மைன்னு நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இரண்டரை வருடங்கள் கழிச்சு வந்த ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் இந்த கேஸோட போக்க அப்படியே மாற்றி இருக்கு. அதுக்கப்புறம் போலீஸ் கொஞ்சம் டீப்பா இன்வெஸ்டிகேஷனை ஆரம்பிக்கும் போதுதான் யாருமே எதிர்பார்க்காத பல்வேறு உண்மைகள் வெளிவர ஆரம்பிச்சுது. போலீஸ் அப்படி என்னென்ன உண்மைகளை கண்டுபிடிச்சாங்க, வினோத் பராராவோட இறப்புல இருந்த மர்மங்களை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். பானிபட், ஹரியானா. இந்த நகரத்துல பல காலமா வாழ்ந்து வந்த ஒரு ஃபேமிலி தான் பராரா ஃபேமிலி. அந்த ஃபேமிலியை சேர்ந்த ஒரு நபர் தான் வினோத் பராரா. இவருக்கு கல்யாணமாகி ரெண்டு பசங்க இருந்திருக்காங்க. அண்ட் இவர் பானிபட்லேயே ஒரு கம்ப்யூட்டர் ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட்டை வச்சு நடத்தி வந்திருக்காரு. அண்ட் இவரோட ஃபேமிலி ஒரு வெல் செட்டிலான ஃபேமிலி தான். ஸோ பணத்துக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இவர் கம்ப்யூட்டர் கோச்சிங்கை ஒரு தொழிலா மட்டும் செய்யாம ரொம்ப ஏழ்மை நிலையில இருந்த பசங்களுக்கு ஃப்ரீயாவே கம்ப்யூட்டர் எஜுகேஷன் கொடுத்து வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம பல்வேறு சமூக சேவைகள்லையும் ஈடுபட்டு வந்திருக்காரு வினோத் பராரா. இதனால பானிபட்ல இவர் கொஞ்சம் அறியக்கூடிய ஒரு முகமா இருந்திருக்காரு. இப்படி இருக்க நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டோட அக்டோபர் அஞ்சாம் தேதி அவரோட வாழ்க்கையவே புரட்டி போடுற ஒரு நிகழ்வு நடந்திருக்கு.
ஃப்ரீயா இருக்க ஏதாவது ஒரு ஈவினிங் டைம்ல அவரோட இன்ஸ்டிடியூட்டுக்கு வெளியே சேரை போட்டு உட்காந்து ரிலாக்ஸ் பண்றது வினோத் அடிக்கடி செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இருந்திருக்கு. அதே மாதிரி தான் அக்டோபர் அஞ்சாம் தேதியும் அவர் இன்ஸ்டிடியூட்டுக்கு வெளியே ஒரு சேரை போட்டு உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அப்போ அந்த இன்ஸ்டிடியூட் இருந்த ரோட்ல பொருட்களை ஏற்றி போகக்கூடிய வேன் ஒன்று ரொம்ப வேகமா வந்துட்டு இருந்திருக்கு. வினோத் இருந்த இடத்துக்கு வந்ததும் திடீர்னு அந்த வேன் திரும்பி வினோத் மேல போய் மோதி இருக்கு. இதை பார்த்தவங்க ஒரு நிமிஷம் அலறி போயிட்டாங்க. ஏன்னா வண்டி வந்து இடிச்ச வேகத்தை வச்சு பார்க்கும்போது வினோத் கண்டிப்பா இறந்து போயிருப்பாருன்னு தான் அங்கிருந்த எல்லாருமே கவலைப்பட்டாங்க. உடனடியா அந்த வண்டியை ஓட்டிட்டு வந்தவனை மடக்கி பிடிச்சிட்டு அந்த வண்டியை வெளியே எடுத்து வினோத் உயிரோட இருக்காரா இல்லையான்னு செக் பண்ணும்போது அதிர்ஷ்டவசமா அவர் உயிரோடு இருந்ததை கண்டுபிடிச்சிருக்காங்க. உடனடியா ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணி அவர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்படுறாரு. அந்த வண்டியை ஓட்டிட்டு வந்தவனை பிடிச்சு வச்சிருந்த சுத்தி இருந்த மக்கள் போலீஸ்க்கு கால் பண்ணி நடந்ததை சொல்லி அந்த நபரை போலீஸ் கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. போலீஸ் விசாரணையில அந்த வண்டியை ஓட்டிட்டு வந்த நபரோட பேரு தேவ் சுனார்ன்றதும் அந்த நபரை தீபக்னு எல்லாரும் கூப்பிடுவாங்கன்றதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம என்ன நடந்துச்சுன்னு விசாரிக்கும் போது அந்த வண்டியை ஓட்டிட்டு வரும்போது தன்னோட கண்ட்ரோலை மீறி இதை நடந்துட்டதா சொல்லியிருக்கான் தீபக். இருந்தாலும் தீபக் மேல கேஸ் ஃபைல் பண்றாங்க பானிபட் போலீஸ். இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குன்னா இன்னொரு பக்கம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட வினோத்க்கு என்ன ஆச்சுன்னு பார்க்கும்போது அவருக்கு உடல் முழுக்க பலத்த காயங்கள் ஏற்பட்டிருந்திருக்கு. அதுவும் அவரோட இரண்டு கால் எலும்புகளும் உடைஞ்சு போயிருந்ததை அவங்க கண்டுபிடிச்சாங்க. அவருக்கு தேவையான மருத்துவ உதவிகள் ஒரு பக்கம் நடந்து முடிஞ்சு வீட்டுக்கு அனுப்பப்படுறாரு. அடுத்த சில மாதங்களுக்கு அவரால் நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இப்படி போயிட்டு இருக்கும்போதுதான் தீபக் சிறையில் அடைக்கப்பட்ட சில நாட்கள்லயே ஜாமீன்ல வெளியே வந்திருக்கான். இது வினோத்துக்காகட்டும் அவரோட ஃபேமிலிக்கு யாருக்குமே தெரியாது. இப்படியே இரண்டு மாதங்கள் கடந்த நிலையில டிசம்பர் பதினஞ்சாம் தேதி மறுபடியும் யாருமே எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு நடந்தது. என்ன நடந்திருக்குன்னா வினோத்தோட வீட்டுக்கு தீபக் வந்திருக்கான். வந்தவன் ஸ்ட்ரெயிட்டா வினோத் இருந்த ரூமுக்கு போய் லாக் பண்ணிக்கிட்ட மிரட்ட ஆரம்பிச்சிருக்கான். என்னன்னு மிரட்டி இருக்கான்னா, ஒழுங்கா என் மேல இருக்க ஆக்சிடென்ட் கேஸை வாபஸ் வாங்கிக்கோ, இல்லைன்னா நான் உன்னை கொன்னுடுவேன்னு மிரட்டி இருக்கான் வினோத்தை. ஆனா வினோத் அதுக்கு சம்மதிக்கல. இந்த கோபத்துல தீபக் என்ன பண்றான்னா அவன் கொண்டு வந்திருந்த துப்பாக்கியால வினோத்தை ரெண்டு முறை சுட்டிருக்கான். இந்த சமயத்துல வெளியே வினோத்தோட மனைவி கதவை திறக்க எவ்வளவோ முயற்சி பண்ணியிருக்காங்க. அக்கம் பக்கத்துல இருந்தவங்களை எல்லாம் கூட கூப்பிட்டுருக்காங்க. ஆனா என்ன பண்ணியும் அந்த கதவை உடைக்க முடியாம போயிருக்கு. உள்ள துப்பாக்கி சத்தம் கேட்டதும் எல்லாரும் பயந்து போய் விலகி இருக்காங்க. அப்போ வெளியே வந்த தீபக் அங்கிருந்து தப்பிச்சு போயிருக்கான். உள்ள போய் பார்க்கும்போது வினோத் இறந்து கிடந்திருக்காரு. உடனடியா இந்த செய்தி போலீஸ்க்கு தெரிவிக்கப்படுது. அவங்க வந்து வினோத்தோட வீட்டுல பதிவாகி இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸ் எல்லாம் கைப்பற்றிட்டு உடனடியா தீபக்கை தேடக்கூடிய வேலையில இறங்கி இருக்காங்க. போலீஸும் அடுத்த சில மணி நேரங்கள்ல தீபக்கை கைது பண்ணி எதுக்காக இந்த கொலையை பண்ணுன்னு கேட்கவும் அவன் தன்னோட கேஸை வாபஸ் வாங்க சொல்லி வினோத் கிட்ட கேட்டான். ஆனா அதுக்கு வினோத் சம்மதிக்காம போகவும் அந்த கோபத்துல தான் நான் அவரை கொன்னுன்னு சொல்லியிருக்கான் தீபக். ஸோ கொலைக்கான மோட்டிவும் தெரிஞ்சிருச்சு. கொலை பண்ண நபரையும் போலீஸ் கைது பண்ணிட்டாங்க. இதுக்கு மேல போலீஸ்க்கு எதுவும் தேவைப்படாததால தீபக்கை ஜெயிலில் அடைச்சிட்டு அவன் மேல கேஸ் நடத்த ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே ரெண்டு வருடங்கள் கடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டோட ஆரம்பம் வரைக்குமே கூட இந்த கேஸோட கோர்ட் ஹியரிங்ல எந்த ஒரு பெரிய முன்னேற்றமும் ஏற்படல. ஜெயிலில் அடைக்கப்பட்ட சில மாதங்கள்லேயே தீபக் ஜாமீன்ல வெளியே வந்தான். அப்படி இருக்கும்போது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பானிபட்டுக்கு புதுசா வந்திருந்த அஜித் சிங் ஷிகாவத் என்ற ஒரு காவல்துறை உயரதிகாரிக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் வந்திருக்கு. அந்த மெசேஜ் ஆஸ்திரேலியாவில இருந்து பர்மோத்ன்ற ஒரு நபரால அவருக்கு அனுப்பப்பட்டிருந்துச்சு. அந்த பர்மோத் யாருன்னு பார்க்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தீபக்னால கொலை செய்யப்பட்ட வினோத் பராராவோட சகோதரர். அந்த மெசேஜில் அவர் அப்படி என்ன சொல்லியிருந்தாருன்னா, தன்னோட அண்ணனோட மரணத்துல சந்தேகம் இருப்பதாகவும் அவரோட குடும்பத்தை சேர்ந்தவங்களே இந்த கொலையை பண்ணியிருப்பாங்களோன்னு தனக்கு சந்தேகமா இருப்பதா அந்த மெசேஜில் எழுதியிருந்தாரு பர்மோத். இப்படி ஒரு மெசேஜ் கிடைச்சதுக்கு அப்புறமா பர்மோதை கான்டாக்ட் பண்ணி மேலும் சில தகவல்களை கேதர் பண்ணியிருக்காரு அஜித் சிங். பர்மோத் இவர்கிட்ட இந்த ஹெல்ப் கேட்டதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. என்ன காரணம்னா, இவர் ஒரு நேர்மையான அதிகாரியா இருந்திருக்காரு. பல வழக்குகள்ல இவர் நேர்மையான முறையில இன்வெஸ்டிகேட் பண்ணி குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனையவும் வாங்கி கொடுத்திருக்காரு. இதனாலேயே அவருக்கு ஒரு நல்ல பேர் இருந்திருக்கு. இப்படிப்பட்ட ஒரு நபர் பானிபட்டுக்கு டிரான்ஸ்பர் ஆனதும் இவரை பத்தி அங்கிருந்த லோக்கல் ஃப்ரெண்ட்ஸ் மூலமா பர்மோத்துக்கு தெரிய வந்திருக்கு. அண்ட் அதுக்கு பிறகுதான் பர்மோத் அஜித் சிங் சிக்காவத்தை கான்டாக்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவர் இந்த கேஸை எடுத்து இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பத்துல அந்த கேஸ் சம்பந்தமான ஃபைல்ஸை எடுத்து பார்க்கும்போது இது கோபத்தினால செய்யப்பட்ட ஒரு கொலைன்ற மாதிரி தான் போலீஸ் பதிவு பண்ணியிருந்தாங்க. அந்த கொலையை செஞ்ச தீபக்கையும் சரி, தீபக்குக்கு அந்த துப்பாக்கியை கொடுத்த நபரையும் சரி போலீஸ் கைது பண்ணியிருந்தாங்க. அது சம்பந்தமான கேஸ் கோர்ட்ல போய்கிட்டு இருந்திருக்கு. ஸோ பொதுவாக பார்க்கும்போது யாருக்குமே இதுல எந்த ஒரு சந்தேகமும் வந்திருக்காது தான். ஆனா இதுல யாரும் பெருசா கண்டுக்காத இன்னொரு ஆங்கிள் இருந்து அஜித் சிங் இந்த கேஸை பார்த்தாரு. இந்தியாவில் டிராஃபிக் ரூல்ஸ் அண்ட் பனிஷ்மெண்ட்ன்றது ரீசெண்ட் டைம்ஸ்ல தான் ரொம்ப கடுமையாக்கி இருக்காங்க. அண்ட் இப்பயுமே இதுக்கான தண்டனைகள் அவ்வளோ பெரிய அளவில் கொடுக்கப்படலை தான். அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டைம்ல எல்லாம் இதுக்கு முன்னாடி இருந்த டிராஃபிக் ரூல்ஸ் அண்ட் பனிஷ்மெண்ட்டை தான் கடைபிடிச்சிட்டு வந்தாங்க. அதை வச்சு பார்க்கும்போது ஒரு ஆக்சிடென்ட் கேஸ்ல இருந்து தான் இது ஒரு கொலை கேஸா மாறி இருக்கு. அந்த ஆக்சிடென்ட் கேஸையே கரெக்டான ஒரு வக்கீலை வச்சு வாதாடி இருந்தா தீபக் அஞ்சு வருடங்களுக்குள்ள ஜெயில இருந்து வெளிவந்திருக்க வாய்ப்பு இருக்கும்போது எதுக்காக வினோத்தை அவரோட வீட்டுக்கு தேடி போய் அந்த கேஸை வாபஸ் வாங்க சொல்லி மிரட்டணும், எதுக்காக ஒரு ஒத்துக்காம போனதும் கொல்லணுன்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. ஏன்னா கொலை செய்வதால கண்டிப்பா மரண தண்டனையோ இல்ல ஆயுள் தண்டனையோ கிடைக்கும். இது வாபஸ் வாங்க சொல்லி வினோத்தை மிரட்ட போன கேஸ்ல கொடுக்கப்படுற தண்டனையை விட ரொம்பவே அதிகம்தான். அப்படி இருக்கும்போது ஈஸி ரூட்ல வெளியே வரதை விட்டுட்டு எதுக்காக இந்த கொலையை பண்ணணுன்ற ஒரு கேள்வி அவருக்குள்ள தோன்ற ஆரம்பிச்சுது. ஆக்சுவலா இது ஒரு வேலிடான கேள்விதான். அதுக்கு முன்னாடி அந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ண போலீஸ் யாருக்குமே அந்த கேள்வி ஏனோ தோன்றாமைய போயிருச்சு.
அதுக்கு ஒரு ரீசனும் இருந்ததுன்னு சொல்லலாம். என்னன்னா, அந்த கேஸை வாபஸ் வாங்க சொல்லி மிரட்டியும் வினோத் அதுக்கு அடிபணியாததால அந்த கோபத்துல வினோத் சுட்டு கொல்லப்பட்டாருன்னு தான் போலீஸ் அது வரைக்குமே நினைச்சிருந்தாங்க. அதை வச்சுதான் அந்த கேஸையுமே கொண்டு போனாங்க. அப்படி இருக்கும்போது இதுல வேற ஒரு ஆங்கிள் ஏன் இருக்கக்கூடாதுன்னு அவங்களுக்கு தோணவே இல்லை. ஆனா அதை அஜித் சிங் யோசிச்சாரு. இதுக்கப்புறமா தான் அந்த கொலையை செஞ்ச தீபக்கோட பேங்க் டிரான்சாக்ஷன்ஸ், கால் ஹிஸ்டரி எல்லாம் அவர் எடுத்து தேட ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி தேடும்போது தான் சில முக்கியமான தகவல்கள் அவரோட கண்ணில் பட்டிருக்கு. அப்படி அவரோட கண்ணில் பட்ட முதலாவது விஷயம், வினோத்தை முதன் முதல்ல ஆக்சிடென்ட் செஞ்ச அந்த வண்டி பழைய வண்டி கிடையாது, ஒரு புது வண்டி. அதுவும் வினோத்தை ஆக்சிடென்ட் பண்றதுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி தான் அந்த வண்டியை தீபக் வாங்கி இருக்காரு. இதுல கூட பெருசா அவருக்கு சந்தேகம் ஏற்படல தான். Because ஒரு புது வண்டியை வாங்கி அதை ஓட்டிட்டு போகும்போது ஆக்சிடென்ட் ஏற்படுறதுன்றது ஒரு அன்பார்ச்சுனேட்டான விஷயம்தான். பட் தீபக்கோட கால் ஹிஸ்டரியை செக் பண்ணும்போது அந்த ஆக்சிடென்ட் நடந்த டைமுக்கு முன்னாடியும் பின்னாடியும் ஒரு குறிப்பிட்ட நம்பர்ல இருந்து கால்ஸ் அடிக்கடி வந்து போயிருப்பதை கவனிச்சிருக்காரு அஜித் சிங். அந்த மொபைல் நம்பரை எடுத்து அது யாரோடதுன்னு செக் பண்ணும்போது சுமித்ன்ற நபர் இவரோட இன்வெஸ்டிகேஷனுக்குள்ள வந்திருக்காரு. இந்த சுமித் யாருன்னு பார்க்கும்போது இவர் ஒரு ஜிம் ட்ரெயினர், ஒரு ஜிம்மை வச்சு நடத்திட்டு வந்திருக்காரு. அண்ட் ஜிம்முக்கு வர்றவங்களுக்கு தேவையான சப்ளிமெண்ட்ஸை சேல் பண்ணக்கூடிய ஒரு ஷாப்பையும் வச்சிருந்திருக்காரு சுமித். இவரை பத்தின டீட்டெயில்ஸை கேதர் பண்ணும்போது தான் இன்னொரு interesting ஆன விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. என்னன்னா, வினோத்தை தீபக் முதன் முதல்ல ஆக்சிடென்ட் பண்ணதுக்கு அப்புறமா தீபக்கை ஜெயில பிடிச்சு போட்டிருப்பாங்க. அப்போ தீபக் ஒரு வாரத்துக்குள்ளேயே வெளியே வந்திருப்பான். அதுக்கு ஹெல்ப் பண்ண நபர் வேற யாரும் கிடையாது, சுமித் தான். சுமித் தான் தீபக் பெயில வெளியே வருவதற்கான எல்லா உதவிகளையும் செஞ்சிருக்காரு. சரி, ஏன் தீபக்குக்கு சுமித் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா, வினோத் பராராவோட இறப்புக்கும் சுமித்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமோன்ற ஒரு சந்தேகம் அவங்களுக்கு ஏற்பட ஆரம்பிச்சது. இந்த ஒரு கேள்வியை வச்சு அடுத்த கட்ட இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறாங்க. அந்த இன்வெஸ்டிகேஷன்ல சுமித்துக்கு தெரியாமையே அவரோட personal details, bank transactions, call ஹிஸ்டரின்னு எல்லாத்தையுமே போலீஸ் கேதர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த இன்வெஸ்டிகேஷன்ல ஒரு முக்கியமான தகவல் கிடைச்சது. அப்படி என்ன தகவல் கிடைச்சதுன்னா, அவரோட பேங்க் டிரான்சாக்ஷன்ஸ், கால் ஹிஸ்டரி எல்லாம் பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து சுமித்துக்கு பெரிய அளவிலான பணம் வந்திருப்பதை கவனிச்சிருக்காங்க. அடுத்ததா அவரோட கால் ஹிஸ்டரியை தேடி பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட நம்பர் கூட அடிக்கடி, அதுவும் ரொம்ப நேரத்துக்கு பேசியிருப்பதை கவனிச்சாங்க. அந்த நம்பர் யாரோட நம்பர்னு தேடி பார்க்கும்போது அவங்களுக்கு இன்னொரு ஷாக்கா இருந்துச்சு. ஏன்னா அந்த மொபைல் நம்பருக்கு சொந்தமான நபர் கொலை செய்யப்பட்ட வினோத் பராராவோட மனைவி நிதி பராரா. இந்த ஒரு விஷயம் தெரிய வந்ததுமே இந்த கேஸ் எங்க போகுதுன்றத போலீஸ் ஆல்மோஸ்ட் கணிச்சிட்டாங்க. இதுக்கப்புறமா அவங்க சேகரிச்ச ஆதாரங்களையெல்லாம் வச்சு சுமித்தையும் கொலை செய்யப்பட்ட வினோத் பராராவோட மனைவி நிதி பராராவையும் விசாரணைக்காக கூப்பிட்டிருக்காங்க. ஆரம்பத்துல இவங்க ரெண்டு பேருமே வினோத் பராராவோட கொலைக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லி சமாளிச்சு பார்த்திருக்காங்க. அப்பதான் அஜித் சிங் ஒரு முக்கியமான ஆதாரத்தை அவங்களுக்கு காட்டியிருக்காரு. என்னன்னா, வினோத் பராரா கொலை செய்யப்பட்டப்போ அவரோட வீட்டில இருந்த சிசிடிவில பதிவான காட்சிகள் தான் அது. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல அப்படி என்ன பதிவாகி இருந்ததுன்னா, தீபக் அந்த வீட்டுக்குள்ள வர்றதும் வந்தவன் கிச்சன்ல இருந்த நிதி கிட்ட சைகையிலேயே பேசுனதையும் அதுக்கப்புறமா வினோத்தோட ரூம்க்கு போவதும் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல தெளிவா பதிவாகி இருந்தது.
அந்த ஃபுட்டேஜை வச்சு பார்க்கும்போது எல்லாமே ப்ரீ பிளான்டா நடந்த மாதிரி தான் இருந்தது. ஏன்னா தீபக் உள்ள வரணுன்றதுக்காகவே நிதி பராரா அந்த வீட்டை மெயின் டோரை லாக் பண்ணாம விட்டுருக்காங்க. உள்ள வந்த தீபக்குக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி கிச்சன்ல இருந்து எந்த ரூம்ல வினோத் இருக்காருன்றத அவங்க சைகை மூலமா அவனுக்கு தெரியப்படுத்தி இருக்காங்க. இந்த ஃபுட்டேஜ் மூலமா அந்த கொலையில நிதி பராராவுக்கும் சம்பந்தம் இருக்குன்றத ஆணித்தரமாவே ப்ரூவ் பண்ணாங்க. சரி, போலீஸ் இந்த ஃபுட்டேஜை முதல்ல பார்க்கலையான்னு கேட்டா எஸ், பார்த்தாங்க தான். ஆனா முதல்ல இந்த கேஸை விசாரிச்ச போலீஸ் அந்த கேஸை சீக்கிரமா முடிக்க பார்த்ததால கொலை செய்யப்பட்ட நபர் யாரு, அந்த கொலையை யாரு பண்ணா, அந்த கொலையை பண்ண பயன்படுத்தின வெப்பனை தேடினா மட்டும் போதுன்ற எண்ணத்திலேயே போலீஸ் இருந்தாங்க. இதை நாம முதல்லயே பார்த்தோம். அதனாலதான் இந்த முக்கியமான எவிடன்ஸை எல்லாம் அவங்க மிஸ் பண்ணியோ இருந்தாங்க. ஆனா அஜித் சிங் மேற்கொண்ட ஒரு இன்டென்சிவான இன்வெஸ்டிகேஷன்ல இந்த விஷயமெல்லாம் தெரிய வந்திருக்கு. இதுக்கு மேல மறைக்க முடியாதுன்றதை புரிஞ்சுக்கிட்ட சுமித்தும் நிதி பராராவும் நடந்ததையெல்லாம் சொல்லி இருக்காங்க. இந்த கொலை நடந்ததுக்கு முக்கியமான காரணமே அஃபர் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு டைம்ல நிதி பராரா ஒரு ஜிம்முக்கு சேர்ந்திருக்காங்க. அந்த ஜிம் சுமித்தோட ஜிம். சுமித் இவங்களுக்கு ஜிம் ட்ரெயினரா இருந்து எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு வந்திருக்காரு. இதனால அவங்க ரெண்டு பேரும் நெருங்கி பழக ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த நெருக்கம் போக போக அவங்களுக்குள்ள அஃபர் ஏற்பட ஒரு காரணமாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த பழக்கம்ன்றது ஜிம்மையும் தாண்டி வீட்டுக்கு வந்தப்புறமும் பல மணி நேரங்கள் ரெண்டு பேரும் போன்ல பேசிக்கிறத வரைக்கும் தொடர்ந்திருக்கு. இதை முதல்ல வினோத் கவனிக்கல. ஆனா போக போக அவங்க அதிக நேரம் போன் பேசுறதும் அப்படி யார் கூட பேசுறாங்கன்னு அவங்களோட மொபைலை எடுத்து பார்க்கும்போது அவங்களோட கால் ஹிஸ்டரி எல்லாம் டெலீட் ஆகி இருந்ததை பார்த்து வினோத் பராராவுக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. இதை பத்தி அவரோட மனைவி நிதி கிட்ட கேட்டிருக்காரு. அவங்க அதுக்கு சண்டை போட்டிருக்காங்க. இருந்தாலும் அவரோட மனைவி நிதிக்கும் அவரோட ஜிம் ட்ரெய்லர் சுமித்துக்கும் அஃபர் ஏற்பட்டிருப்பதை அவரு கண்டுபிடிச்சிடுறாரு. அதுக்கப்புறமா அவங்களுக்குள்ள பெரிய சண்டை நடந்திருக்கு. ஆனா இந்த விஷயம் வினோத் பராராவோட குடும்பத்தை சேர்ந்த யாருக்குமே தெரியாது. Because இது வெளியே தெரிய வந்தா எங்க அவரோட குடும்ப மானம் போயிடுமோ, குழந்தைகளோட எதிர்காலம் பாதிக்கப்படுமோன்ற ஒரு காரணத்தினாலேயே இதை பத்தி அவர் வெளியே யார்கிட்டயுமே சொல்லல. ஆனா அவங்க ரெண்டு பேருக்குள்ள பெரிய சண்டைகள் நடந்திருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல இனியாவது ஒழுங்காயிருன்னு சொல்லிட்டு நிதி பராராவை எச்சரிச்சிருக்காரு வினோத் பராரா. ஆனா நிதி பராரா கேட்கிற மாதிரி இல்ல. தன்னோட லவர் சுமித்தோடு சேர்ந்து வினோத் பராராவை கொலை செய்ய திட்டமிட்டாங்க நிதி. அப்படி அவங்க பிளான் பண்ணதுல சுமித்னால இதுக்குள்ள கொண்டு வரப்பட்ட நபர் தான் தீபக். தீபக்குக்கு என்ன சொல்லி ஆசை காட்டியிருக்காங்கன்னா, அவங்க சொல்றதை மட்டும் செஞ்சு முடிச்சா பத்து லட்ச ரூபா பணம் தரதாவும், ஜெயில இருந்து எவ்வளவு சீக்கிரத்துல முடியுமோ அவ்வளோ சீக்கிரத்துல வெளியே எடுத்துறணும், அந்த டைம்ல குடும்பத்தையும் நாங்களே பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு சுமித்தும் நிதியும் தீபக்கை கன்வின்ஸ் பண்ணியிருக்காங்க. அதன் தொடர்ச்சியா நிதி பராரா அவங்களோட காசை போட்டு தீபக்குக்கு ஒரு புது வண்டியவும் வாங்கி கொடுத்திருக்காங்க. அந்த வண்டியை வச்சு முதல்ல ஆக்சிடென்ட் பண்ணி வினோத் பராராவை கொல்றது தான் அவங்களோட பிளானா இருந்துச்சு. ஒருவேளை அது மட்டும் நடந்திருந்தா ஆக்சிடென்ட்ன்ற மாதிரியே இந்த கேஸ் முடிக்கப்பட்டிருக்கும். ஆனா எதிர்பாராத விதமா வினோத் பராரா அதுல உயிர் பிழைச்சிருக்காரு. இதுக்கப்புறம் தான் தீபக்கை வச்சே பிளான் பண்ணி வினோத் பராராவை அவரோட வீட்லயே வச்சு கொலை பண்ணியிருக்காங்க ரெண்டு பேரும். இதையெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் கூட போலீஸ்க்கோ இல்ல வினோத் பராராவோட ஃபேமிலிக்குமே எந்த ஒரு சந்தேகமும் ஏற்படல. Because இந்த கொலை ஆக்சிடென்ட்னால ஏற்பட்ட ஒரு கொலை தான் அவங்க நம்பி இருந்தாங்க.
அப்படி இருக்கும்போது தான் வினோத் பராரா இறந்த சில மாதங்கள்லேயே நிதி பராராவோட நடவடிக்கைகள்ல பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. முதல்ல வினோத் இருந்த வீட்டுல தங்கியிருந்தா தனக்கு அவர் நினப்பாவே இருக்கணும், அதுல இருந்து வெளியே வரத்துக்காக தான் வெளியே போறேன்னு சொல்லி வேற ஒரு வீட்டுக்கு குடி போயிருக்காங்க நிதி. வினோத் பராராவோட ஃபேமிலி ஒரு வெல் செட்டிலான ஃபேமிலி. அது மட்டும் இல்லாம வினோத் பராரா ஒரு பெரிய தொகைக்கு இன்சூரன்ஸும் எடுத்து வச்சிருந்தாரு. ஸோ மணிக்கு எந்த பஞ்சமும் இல்லைன்றதால தன்னோட இஷ்டத்துக்கு வாழ ஆரம்பிச்சிருக்காங்க நிதி. கொஞ்ச நாள்லயே பையனை ஹாஸ்டல்ல சேர்த்துட்டு பொண்ணையும் வினோத் பராராவோட அப்பாவையும் ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. தனக்கு எந்த இடைஞ்சலும் இல்லைன்றதை புரிஞ்சுக்கிட்டு தன்னோட லவர் சுமித்தோடையே தனியா வீட்டுல வாழ ஆரம்பிச்சிருக்காங்க நிதி. இந்த சமயத்துல வினோத் பராராவோட கேஸ் கோர்ட் ஹியரிங்க்கு வந்திருக்கு. அங்க தீபக்கை பார்த்து இவன் தான் இங்க வீட்டுக்கு வந்து கொலை பண்ணானான்னு சந்தேகமா இருக்குன்ற மாதிரி பிறல் சாட்சியாவும் மாறி இருக்காங்க நிதி. இங்கதான் வினோத் பராராவுக்கும் அவரோட சகோதரர் பர்மோத்துக்கும் தெரிஞ்ச நண்பர்களுக்கு சந்தேகம் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. அவங்க உடனடியா பர்மோத்தை கான்டாக்ட் பண்ணி நடந்ததையெல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்போதான் அவருக்குமே சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. அந்த சந்தேகத்தின் அடிப்படையில தான் அஜித் சிங் சிகாவத்துக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புனாரு பர்மோத் பராரா. அதன் தொடர்ச்சியா நடந்த ஒரு இன்டென்ஸான இன்வெஸ்டிகேஷன்ல தான் வினோத் பராராவோட இறப்புக்கு சம்பந்தமான எல்லாரையுமே கைது பண்ணியிருக்காங்க பானிபட் போலீஸ். அதே மாதிரி முதல்ல இந்த கேஸை ரொம்ப மெத்தனமா இன்வெஸ்டிகேட் பண்ண போலீஸ் ஆபீசர்ஸ்க்கு துறை ரீதியான தண்டனைகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த கேஸ்ல தொடர்புடைய சுமித்தையும் நிதி பராராவையும் கைது பண்ணி ஜெயிலில் அடைச்சிருக்காங்க. அண்ட் இது சம்பந்தமான கோர்ட் கேஸ் நடத்தப்பட்டு வருது. இன்னும் சில மாதங்கள்லயோ இல்ல இன்னும் சில வருடங்கள்லயோ அவங்களுக்கு தகுந்த தண்டனை கொடுக்கப்படும்னு எதிர்பார்க்கப்படுது. கொலை மாதிரியான ஒரு பெரிய குற்றத்தை செஞ்சவங்க அதில் இருந்து தப்பிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். என்னதான் பக்காவா பிளான் பண்ணி அந்த குற்றத்தை அவங்க செஞ்சிருந்தாலும் அவங்களுக்கே தெரியாம விட்டுட்டு போற தடயங்களின் மூலமா எத்தனை நாளானாலும் சரி, எத்தனை வருஷமானாலும் சரி அவங்க பிடிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி அவங்க பிடிக்கப்படும் போது அவங்களுக்கான தண்டனை கண்டிப்பா கிடைக்கும். என்ன சில சமயங்கள்ல அதை செஞ்சு முடிக்க ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரி மட்டும் தேவைப்படுவாரு. இந்த கேஸ்லயும் அதுதான் நடந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.